அப்படி குடும்பத்தினுடைய மகிழ்ச்சிக்காக பண்டிகைகள்னு மட்டும் இல்ல, குடும்பத்தினுடைய மகிழ்ச்சிக்காக எப்பவுமே தங்களுடைய கவலைகளையும் மறந்து குடும்பத்துக்காக மகிழ்ச்சியா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது நிச்சயமா பெண்கள் தான், நிச்சயமா மனைவிமார்கள் தான். குடும்பத்துக்காக பேஸாவும் சரி, அந்த பீஸால இருக்க டாப்பிங்ஸாவும் சரி இருக்கிறது நிச்சயமா எங்க மனைவிமார்கள் தான். அதை வாங்கி சாப்பிடுறது வேணா கணவன்மார்களா இருப்பாங்களே தவிர அவங்களால பேஸாவும் இருக்க முடியாது, டாப்பிங்ஸாவும் இருக்க முடியாது. நடுவர். ஔவை மொழிகளாய், வள்ளுவன் நெறிகளாய், கம்பன் காவியமாய், கண்ணதாசன் வரிகளாய் வளர்ந்த தமிழுக்கு என் முதல் வணக்கங்களை உரித்தாக்கி கொண்டு இந்த சிறப்பு பட்டிமன்றத்தில் சிறப்பு நடுவர் அவர்களுக்கும் எண்ணணி எதிரணி பேச்சாளர்களுக்கும் அனைவருக்கும் வள்ளியம்மையின் அன்பான வணக்கங்கள். இந்தியா தமிழ் நேயர்களுக்கு இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். நடுவர் அவர்களே, தலைப்பு வந்து ரொம்ப எளிமையான தலைப்பு. பண்டிகைகளின் மகிழ்ச்சிக்கு காரணம் கணவன்மார்களா மனைவிமார்களா அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு எதிரணியில இருக்கவங்க நீங்க சொன்ன மாதிரி தலைப்பை மாத்தி புரிஞ்சுட்டு வந்திருக்காங்க. மகிழ்ச்சிக்கு காரணம் யாருன்னு தான் கேட்டிருக்காங்களே தவிர யாரு மகிழ்ச்சியா இருக்காங்க அப்படின்னு கேட்கல. மகிழ்ச்சியா இருக்கிறது வேணா கணவன்மார்களா இருக்கலாம், ஆனா மகிழ்ச்சிக்கு காரணம் நிச்சயமா எங்க மனைவிமார்கள் தான். ஆண்களுக்கு அவங்களுக்கு பொதுவா வீட்டுல பாருங்களேன், எந்த பொருளை எங்க வச்சாங்க, எந்த பொருளை எங்க இருந்து எடுக்கணும்னே அவங்களுக்கு தெரியாது. பாதி விஷயத்த மறந்துட்டு தேடி மனைவிமார்கள் தான் எடுத்து கொடுக்கணும். கண்ணாடியே இதுல போட்டிருப்பாங்க, தலையில எடுத்து வச்சிருப்பாங்க, காணும் காணும் காணும்னு ஊரு பூரா தேடிட்டு மனைவியை குறை சொல்லிட்டு உட்காந்துருப்பாங்க. கடைசியில அந்த அம்மா தான் வந்து உங்க தலையில தான் இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லணும்.
பைக்கு சாவியை விட்டுட்டீங்களே.
ஆமா, அப்படி எல்லாமே மறந்து மறந்து போறதுதான் கணவன்மார்கள். அதை ஞாபகப்படுத்த வேண்டியதே மனைவிமார்களா தான் இருக்காங்க. அப்படி இருக்க நிலையில மகிழ்ச்சிக்கு காரணமா இருக்காங்களாம். முதல்ல ஒரு பண்டிகைக்கு மகிழ்ச்சிக்கு காரணமா இருக்காங்க அப்படின்னு சொன்னா அந்த பண்டிகைக்காக அவங்க ஏதாவது பண்ணியிருக்கணும். ஒரு நிகழ்ச்சினா அதை நடத்த தெரியணும்.
ம்.
அதெல்லாம் எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. அன்னைக்கு ஒரு நாள் தான் உங்களுக்கு லீவு அப்படின்னு நல்லா கொரட்டை விட்டு சூப்பரா தூங்குறது.
ம்.
அப்படி இருக்கையில மனைவிமார்கள் கூட இருந்தாலே இப்படி. இதே ஒரு பண்டிகை அதுமா மனைவிமார்கள் ஏதோ உங்க அம்மா வீட்டுக்கோ ஊருக்கோ போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்படிதான் ஒரு வீட்டுல கணவனை விட்டுட்டு அவங்க அம்மா வந்து ஊருக்கு போயிடுறாங்க, அதாவது மனைவி வந்து ஊருக்கு போயிடுறாங்க. நான் வந்து ஃப்ரிட்ஜில் எல்லாமே வச்சிருக்கேன், நீங்க வந்து மாவு எடுத்து தோசை ஊற்றி சாப்பிட்டுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க.
ம்.
அவரும் மாவு எடுத்து தோசை ஊத்துறாரு ஊத்துறாரு ஊத்துறாரு, ஆனா தோசை வரவே இல்லை.
ம்.
என்ன அப்படின்னு பார்த்தா மாவுக்கும் தயிருக்கும் கூட வித்தியாசம் தெரியாம தயிர் எடுத்து தோசை ஊத்திருக்காரு.
<laughs>
இப்படி இதுக்கு கூட வித்தியாசம் தெரியாம இருக்கவங்க பண்டிகையில மகிழ்ச்சிக்கு காரணமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு திரியிறாங்க.
அவங்களுக்கு அன்னைக்கு ஒரு நாள் தான் லீவ். ஆனா எங்க பெண்களுக்கு எப்படி தெரியுமா? அதுலயும் அவங்க வந்து சொல்லுவாங்க, நீங்க அன்னைக்கு பண்ற எல்லாத்துக்குமே செலவழிக்கிறது நாங்க தான், நாங்க தான் சம்பாதிக்கிறோம் அப்படின்னு. அப்படிலாம் இல்லை. இன்னைக்கு நவீன உலகத்துல பெண்களும் சேர்ந்து தான் சம்பாதிக்கிறாங்க. அப்படி அந்த 7 நாள் அவங்க வேலைக்கு போயிட்டு அவங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை கூட லீவ் கிடையாது. வீட்டுக்கு வந்து அவங்க சமைச்சு தான் ஆகணும். மற்ற எல்லாருக்கும் கூட லீவ் உண்டு, ஆனா பெண்களுக்கு எப்பவுமே லீவே கிடையாது. அப்படி இவங்களுக்கு லீவா இருக்கும், நல்லா கொரட்டை விட்டு தூங்குறது. அன்னைக்கு கூட விடிய காத்தால எந்திரிச்சு எல்லாரையும் கிளப்பி, பிள்ளையெல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கும், பிள்ளைகளையும் எழுப்பி எல்லாரையும் கிளப்பி விட்டு இவங்களுக்கு பட்டு வேட்டி பட்டு சட்டையெல்லாம் எடுத்து வச்சு அதுக்கு மஞ்சள் வச்சு என்ன பண்ணணும்னு கூட அவங்களுக்கு சொல்லித்தரணும். அதுவே அவங்களுக்கு தெரியாது. குழந்தைங்களெல்லாம் ரெடி பண்ணி, சரி எல்லாரையும் ரெடி பண்ணாங்க, அந்த மனைவி எங்கப்பா, அந்த அம்மா எங்கப்பா அப்படின்னு பார்த்தா நீங்க அவங்கள எங்க போய் தெரியுமா தேடணும்? சமயக்கட்டுல தேடணும்.
ஆனா சில பேர் சொல்றாங்க, குக் பண்ணி சாப்பிடுறதை விட புக் பண்ணி சாப்பிடுறது தான் அதிகமா இருக்குன்னு
அப்படிலாம் சொல்றாங்க. ஆனா அப்படி சாப்பிட்டா மாமியார்மார்கள்லாம் ஒத்துக்குவாங்களா? இல்ல இல்ல. அது மாதிரி இருக்கவங்களாம் சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னா கண்டிப்பா மனைவிமார்கள் சமைச்சுதான் ஆகணும். அதுலயும் என்ன தெரியுமா சொல்லிடுவாங்க, புக் பண்ணி சாப்பிட்றதுல வர டேஸ்ட் வந்து குக் பண்ணி சாப்பிட்றதுல வராது. அதுக்காகவே இந்த அம்மா போய் சமயக்கட்டுல நின்று அதிரசம், மைசூர் பாக்கு, லட்டு, ஜிலேபி, பாதுஷா, காஜு கத்லி, முறுக்கு, தட்டை, காரா பூந்தின்னு ஏகப்பட்டதாக கஷ்டப்பட்டு சமைச்சு வச்சிருப்பாங்க. நீங்க சொன்ன மாதிரி தான் மைசூர் பாக்கு அந்த மாதிரி கஷ்டப்பட்டு அவ்வளோ அன்பையும் நேரத்தையும் கொட்டி அவ்வளோ சமைச்சு வச்சிருந்தா எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா தான் இருக்கு, ஆனா எங்க அம்மா செய்யற மாதிரி வராது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறது. அன்பா கஷ்டப்பட்டு எவ்வளோ செஞ்சிருக்காங்க. நமக்கு பண்டிகைனாலே எப்பவுமே ஒரு நல்ல நாள் அப்படின்னா நல்லா வாய்க்கு ருசியா சாப்பிட்றது தான் மகிழ்ச்சி. முதல்ல ஆடை ஆபரணம் இதெல்லாம் தாண்டி வாய்க்கு ருசியா சாப்பிட்றது தான் மகிழ்ச்சி. அதுக்காக ஒருத்தி நம்ம வீட்டுல பண்ணியிருக்காளே, அவளுக்கு ஒரு நன்றி சொல்லுவோம், நல்லா சொல்லுவோங்கிறது கூட இல்லாம, நன்றி உணர்வு கூட இல்லாம இருக்கவங்க மகிழ்ச்சிக்கு காரணமா இருக்காங்களாம். பாத்துக்குங்க. இதுல அதுல என்ன தெரியுமா சவால், யாருக்கு என்ன பிடிக்கும், யாருக்கு என்ன சமைக்கணும். அப்பா சாப்பிட்றத தாத்தா சாப்பிட மாட்டார், தாத்தா சாப்பிட்றத புள்ள சாப்பிட மாட்டான், அதே அவன் சாப்பிட்டா தங்கச்சி சாப்பிட மாட்டான். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி டேஸ்ட்ல யார் யாருக்கு எப்படி பிடிக்குமோ எல்லாத்தையும் பக்குவமா பார்த்து பண்ணி வைக்கிறது மனைவிமார்களாக தான் இருக்காங்க. சரி, மகிழ்ச்சி வந்து இப்போ பணம் பணம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்க தான் சம்பாதிச்சு கொடுக்குறோம் அப்படின்னு கண்டிப்பா வந்து ஆண்கள் அணியில எல்லாரும் சொல்லுவாங்க. அதை மட்டும் நம்பிடாதீங்க. சம்பாதிச்சு கொடுக்கறது மட்டுமே இன்பம் கிடையாது. எப்பவுமே பொருள் மட்டும் இருக்கிறது இன்பம் கிடையாது. நம்ம இதை நம்ம பாரதி செல்லம்மா கதையில இருந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பாரதியார் வந்து பாருங்க, அவர் வீட்டுல கொடிய வறுமை. அப்படி இருக்க சூழ்நிலையில உங்களுக்கு அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவர் பாரதி என்ன பண்ணுவாருன்னா, அவருக்கு அதெல்லாம் தெரியாது. அவருக்கு நாட்டு நடப்பு, நல்லது நடக்கணும், பாடல்கள் பாடணும், அதுதான் அவருக்கு தெரியும். செல்லம்மா வந்து கஷ்டப்பட்டு பக்கத்து வீட்டுல இருந்து அரிசி நெல்லெல்லாம் வந்து கடன் வாங்கிட்டு வந்து வச்சிருக்காங்க, விதை நெல்லெல்லாம். கணவனும் மனைவி எப்படி இருக்காங்கன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். கஷ்டப்பட்டு குடும்பத்துக்காக விதை நெல்லெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்காங்க. அதெல்லாம் இவர் எடுத்து பார்த்துட்டு என்ன பண்ணுவாரு, அங்க குருவி எல்லாம் இருக்கும். அதுக்கெல்லாம் தூவி தூவி போட்டுட்டு இருக்க கடன் வாங்கின அரிசிய வந்த குருவிக்கெல்லாம் தூவி போட்டுட்டு எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா அப்படின்னு பாடுவாரு.
ம் ம்.
அவருக்கு தெரிந்த அந்த இலக்கியத்துக்கான முக்கியத்துவம் கொடுத்தவர் பாரதி. அப்படி இருந்த சூழ்நிலையிலும் அந்த குடும்பமும் சந்தோஷமா இருந்ததுக்கு காரணம் செல்லம்மா பாரதி தான். அன்னைக்கு அவருக்கு இருந்த பிள்ளைங்களுக்கு அவங்களுக்கு வந்து தன்னோட தந்தை வந்து இவ்வளோ பெரிய ஆளா இருக்காரு அப்படிங்கிறத விட அந்த குழந்தைகளுக்கு அவருடைய பாசம் தான் முக்கியமானதா இருக்கும். அப்படி நிறைய வீடுகள்ல இன்னைக்கும் அப்பா வந்து உயர் அதிகாரிகளா இருப்பாங்க, போலீஸா இருப்பாங்க, காவல்துறையில இருப்பாங்க. அப்படி கடினமான சூழல்ல இருக்கிறவங்களால பண்டிகை அன்னைக்கு வீட்டுல குடும்பத்தோட நேரமே செலவழிக்க முடியாது. அப்படி இருக்கிற சூழல்களை கூட மனைவிமார்கள் தான், நான் அம்மாவா இருக்கவங்க தான் அப்பா ஸ்தானத்திலேயே இருந்து அந்த பிள்ளைங்களுக்கு எல்லாம் பண்ணி, அப்பா இல்லைன்னாலும் அப்பா வந்துடுவாங்க அப்படின்னு எப்ப வந்தாலும் மகிழ்ச்சி, அந்த பிள்ளைங்களும் மகிழ்ச்சியா அன்னைக்கு பண்டிகையை கொண்டாடுறதுக்கு காரணமா இருக்கிறது மனைவிமார்களா தான் இருக்காங்க.
நீங்க சொல்றது சரிதான்.
சரி, சம்பாதிச்சு கொடுக்குறாங்க. இன்னும் கஷ்டப்படுற வீடுகள் இருக்கு. அங்கேயும் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, தந்தை வந்து மனசளவுல தந்தைமார்கள் வந்து நிறைய கவலைப்படுவாங்க. நிச்சயமா குழந்தைகள் நல்லா வரணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்காக அவங்க கவலைப்படுறது உண்டு. ஆனா அந்த சூழ்நிலையில கூட மனைவிமார்கள் தான் அவங்களுக்கும் உறுதுணையா இருந்து வாழ்க்கையில என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க.
ம்.
அப்படி ஆண்களுக்கே உறுதுணையா இருந்து அவங்கள நலமா பாத்துக்கிறதும் மனைவிமார்கள் தான். அப்படி இருக்க வீடுகள் எல்லாம் அந்த குழந்தைகள் மகிழ்ச்சியா பண்டிகை கொண்டாடணும்னு அம்மாமார்கள் என்ன தெரியுமா பண்ணுவாங்க?
ம்.
நான் கூட சமீபமா தான் எங்க பக்கத்து வீட்டு அக்கா கிட்ட இருந்து கத்துக்கிட்டேன். சில மாசங்களுக்கு முன்னாடியே எந்தெந்த சில இதுல சிட்டுகள்லாம் கொடுப்பாங்க இந்த மாதிரி வெடிகள் வாங்குறதுக்கு.
ம்.
அதெல்லாம் முன்கூட்டியே பார்த்து தெரிஞ்சு வச்சு பிள்ளைங்களுக்கு என்ன வேணும், எது வந்து நம்ம பட்ஜெட்குள்ள வரும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு அதை முன்கூட்டியே போட்டு வச்சு அந்த மாதிரி முறைகள்ல சேமிச்சு சேமிச்சு, சரி பண்டிகை வருது இன்னும் ஏதாவது வாங்கணும்னா புதுசா மாவு அரைச்சு விற்பாங்க, சின்ன சின்ன தொழில்கள் பண்ணுவாங்க.
ம். ம்.
அப்படி சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய பண்ணி குருவி குருவி குருவியா சேர்த்து பெரிய சேமிப்புகளா வச்சு கணவனுக்கும் துணையா இருந்து அவரும் கஷ்டப்பட்டுறாம அவரும் கவலைப்பட்டுறாம பிள்ளைங்களும் சந்தோஷமா அந்த இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சேமிச்சு சேமிச்சு அன்னைக்கு தீபாவளியை வந்து சந்தோஷமா கொண்டாட வைக்கிறதும் எங்க மனைவிமார்கள் தான்.
ம்.
இதுலயே வந்து ஒரு அழகான கவிதை உண்டு.
ம்.
உப்பு அதிகமா இருந்தா அப்பா அதிகமா சாப்பிடுவாங்க, காரம் அதிகமா இருந்தா தாத்தா அதிகமா சாப்பிடுவாங்க, இனிப்பு அதிகமா இருந்தா தம்பி அதிகமா சாப்பிடுவாங்க, புளிப்பு கொஞ்சம் கூடுதலா இருந்தா தங்கை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சாப்பிடுவா. ஆனா எங்க அம்மாமார்கள் எப்ப தெரியுமா சாப்பிடுவாங்க? சோறு மீதம் இருந்தா தான் அம்மாமார்கள் சாப்பிடுவாங்க அப்படின்னு அந்த கவிதை முடிஞ்சிருக்கும். அப்படி குடும்பத்தினுடைய மகிழ்ச்சிக்காக பண்டிகைகள்னு மட்டும் இல்ல, குடும்பத்தினுடைய மகிழ்ச்சிக்காக எப்பவுமே தங்களுடைய கவலைகளையும் மறந்து குடும்பத்துக்காக மகிழ்ச்சியா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது நிச்சயமா பெண்கள் தான், நிச்சயமா மனைவிமார்கள் தான். இதுக்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு ஒண்ணு இருக்கு. இது வந்து நடந்த கதை. கிளின்டன் அவர்களும் அவரோட மனைவியும் ஒரு நாள் வந்து கார்ல வந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு பெட்ரோல் பங்க்ல அவங்க வண்டி நிக்குது, பெட்ரோல் நிரப்பிட்டு இருக்காங்க. அப்போ கிளின்டனோட மனைவி சொல்றாங்க, இங்க பெட்ரோல் போடுறாருல ஒருத்தர், ஆமா அவர் யாரு அப்படின்னா, அவர் வந்து எனக்கு என்னுடைய முன்னாள் காதலரா இருந்தாரு, ஆனா அவரை நான் ஏத்துக்கல அதனால அப்படின்னு சொல்றாங்க. அது கிளின்டன் என்ன சொன்னார், பரவாயில்ல, நல்ல வேளை நீ அவரை ஏத்துக்கல, அதனாலதான் நீ இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய ஒரு அதிபருடைய மனைவியா இருக்க அப்படின்னு கிளின்டன் சொல்லியிருக்காரு. அதுக்கு அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்களா, இல்ல இல்ல அப்படி கிடையாது, இதே நான் அவரை ஏத்துட்டு அவரை நான் கல்யாணம் பண்ணியிருந்தா அவர் அதிபரா இருந்திருப்பாரு, நீங்க இங்க நின்று பெட்ரோல் போட்டுட்டு இருந்திருப்பீங்க அப்படின்னு. அதுதான் உண்மையும் கூட. பெண்கள் வாழ்க்கைக்குள்ள வந்தா தான் ஒரு அழகே இருக்கும். பெண்கள்னா அழகுதான், ஒரு அழகு மகிழ்ச்சி எல்லாமே பெண்கள் வந்தா தான் இருக்கும். அப்படி நிச்சயமா ஆண்களுடைய வாழ்க்கைய மகிழ்ச்சியா மாத்துறதும் பெண்கள் தான். குடும்பத்துக்காக தங்களை வருத்திக்கிட்டு தங்களோட கவலைகளையும் மறைச்சிட்டு எல்லாருக்காகவும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு காரணமா இருக்கிறது நிச்சயமா பெண்கள் தான். நீங்க ஆரம்பத்துல சொன்னீங்க, ஒரு பீஸாக்கு வந்து பேஸ் இருக்கும், அதுல டாப்பிங்ஸா யார் இருக்காங்க அப்படின்னு. நான் சொல்ற நடுவர்களே, பண்டிகைன்னு மட்டும் இல்லை, எல்லா நாட்கள்லையும் குடும்பத்துக்காக பேஸாவும் சரி, அந்த பீஸால இருக்க டாப்பிங்ஸாவும் சரி இருக்கிறது நிச்சயமா எங்க மனைவிமார்கள் தான். அதை வாங்கி சாப்பிட்றது வேணா கணவன்மார்களா இருப்பாங்களே தவிர அவங்களால பேஸாவும் இருக்க முடியாது, டாப்பிங்ஸாவும் இருக்க முடியாது நடுவர் அவர்களே. அதனால நிச்சயமா பண்டிகைகளில் மகிழ்ச்சிக்கு காரணம் மனைவிமார்களே, மனைவிமார்களே என்று சொல்லி இந்த நல்வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.